Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறோம். அதுவும் வருஷத்தோட மொதல் வெள்ளிக்கிழமை எனக்கு எப்படி போச்சுன்றதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு நாள் வந்து நான் வீடியோ வந்து ஆன் பண்றதுக்கே மறந்துடுவேன். அந்த மாதிரி இன்னைக்குமே வந்து வீடியோ வந்து ஆன் பண்றதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ ஓடுதான்னு சொல்லிட்டு பாக்குறேன். வீடியோ வந்து ஆன் பண்றதுக்கே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் வீடியோ எடுத்திருந்தேன். சிம்பிளா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால கலர் கோலமா கொடுக்கலாமே, ரொம்ப லேட் ஆக போகுது. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால ரொம்ப பெருசா போடாம சிம்பிளா போடலாமேன்னு சொல்லிட்டு போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சிம்பிளா இந்த மாதிரி போடுறப்பதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கறதுலாம் கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுது. அந்த மாதிரி என்னைக்குமே கொஞ்சம் லேட்டா வர மாதிரி இருந்தது. டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா வந்து கொடுத்துட்டு அடுத்தது வந்து பூஜை வேலையை போய் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். தலையெல்லாம் தோட்டி தலையை சீவி அதுக்கப்புறம் பூ வச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. இந்த பன்னீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா செடியில வந்து பூத்து இருந்தது. அதை தான் வந்து நேற்றே வந்து பறிச்சு வச்சிருந்தேன். தலையில வச்சுட்டு பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து இந்த பதிவுல வந்து ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்கிற ஒரு இது, நம்ம வந்து பூஜை ரூம்ல இந்த போட்டோ வைக்கலாமாக்கா, வாராகி அம்மா போட்டோ வைக்கலாமா, பிரம்மா போட்டோ வைக்கலாமா, இந்த மாதிரி ஒரு சில குழப்பத்துல வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் வந்து இந்த வீடியோல வந்து கொடுக்க போறேன். உங்களோட பூஜை ரூம்ல இந்த போட்டோ வைக்கணும் அந்த போட்டோ வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா எல்லா சாமி போட்டோவும் கண்டிப்பா தெய்வங்களோட போட்டோவும் தாராளமா வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எல்லா தெய்வங்களோட போட்டோவா வைக்கலாம். அது சிலையா வைக்கிறப்பதான் பாத்தீங்கன்னா அதோட அளவுகள் வந்து இருக்கு. அதனால அளவுகள் வச்சாலும் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பெருசா வச்சாலும் அதோட நெய்வேத்தியங்கள், அபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து முறையா பண்ணணும். அதனால புகைப்படங்கள் சாமியோட போட்டோலாம் வந்து எல்லா போட்டோவும் வைக்கலாம். வாராகி அம்மா போட்டோ வைக்கலாம், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் போட்டோ வைக்கலாம், எல்லாரோட போட்டோவும் வைக்கலாம். இதுதான் வைக்கணும் இதுதான் வைக்க கூடாதுன்னு இல்லை. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க பூஜை ரூம்ல இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களோட பூஜை ரூம்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து வைங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, பூஜை ரூம்ல வந்து வாராகி அம்மா போட்டோ வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துடணும், அது அந்த மாதிரியே வந்து கமெண்ட் எனக்கு பண்ணியிருக்காங்க. அதில் தான் நான் சொல்றேன்.
நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பூஜை ரூமை வச்சுக்கிட்டாதான் நம்ம சாமி கும்பிடும் போதெல்லாம் நம்மளோட மன திருப்தியா அந்த வந்து சாமி வந்து கும்பிட போறோம். ஐயோ அந்த போட்டோ வச்சிருக்கமே, இதை வந்து வைக்க கூடாதா, வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோட வந்து சாமி கும்பிட்டா மனசுக்கு திருப்தியாவே சாமி கும்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால சாமி போட்டோவா எல்லா தெய்வங்களோட போட்டோவும் வச்சிருக்கலாம். விக்கிரகங்கள் வர்றப்ப பாத்தீங்கன்னா அதுக்கான சைஸ் வந்து இருக்கு. ஒரு ஒரு சைஸுக்கு வந்து நம்ம அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கு. நான் வந்து வாராகி அம்மா சீக்கிரமா வந்து என்னோட வீட்டுக்கு இன்னும் அவங்க வர வேண்டிய சூழ்நிலை வரலையானு தெரியல. நிறைய பேர் வந்து வாராகி அம்மா போட்டோ வாங்கி வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கற்பக சிஸ்டர் வேற சொல்லிட்டே இருக்காங்க, வாராகி அம்மா சீக்கிரம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இங்க என்னோட வீட்டுக்கு எப்ப வரணும்னு இருக்கோ அப்பதான் வருவாங்க. நாம என்னதான் அவங்க வந்து சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்னு நினைச்சிருந்தாலும் அவங்க வரப்பதான் கண்டிப்பா வருவாங்க. அப்ப வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து தாராளமா அவங்களுக்கு வந்து நான் பூஜை பண்றேன். குறை சொல்றவங்க எப்படி இருந்தாலுமே குறை சொல்லுவாங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜை ரூம்ல சாமி போட்டோ வச்சு வழிபடுங்க. என்னோட இதுவுமே அந்த மாதிரிதான். யார் வேணா எதனா சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பூஜை பண்ணாதான் நம்மளுக்கு வந்து மன திருப்தியா வந்து இருக்கும். நேத்தே வந்து துளசி மாடத்தெல்லாம் வந்து வியாழக்கிழமை அது மாதிரி நல்லா கழுவி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில தான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவேன். அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வந்து தடவி, அப்பதான் எனக்கு துளசி மாடத்துல அந்த மஞ்சள்லாம் தடவி குங்குமம் வச்சாதான் நல்லா மங்களகரமா இருக்கும். அந்த மாதிரி காலையில வந்து மஞ்சள் குங்குமம்லாம் தடவி உருளில வந்து பூவெல்லாம் வச்சுட்டேன். கடவுள் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது பெருசா வந்து நெய்வேத்தியம், படையல், இந்த மாதிரி நிறைய அலங்காரம் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கறது போறது கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணாலே போதும். எதுவுமே நெய்வேத்தியத்துக்கு இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா கல்கண்டு, வீட்டுல வந்து பொட்டுக்கடலை இருக்கும், வெள்ளம் இருக்கும், இதெல்லாம் வச்சு நம்ம உள்ளன்போடு உள்ள இருந்து நம்ம அவரை வணங்கினாலே போதும். மன திருப்தியோட அவர் வந்து நம்மளுக்கு வந்து அருள் பாலிப்பாரு. இதுதான் வைக்கணும் அதை தான் வைக்கணும், இதெல்லாம் வச்சாதான் நம்ம கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம செய்வாரு போவாரு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளால முடிஞ்சதை இந்த மாதிரி செஞ்சாலே போதும். நம்ம கேட்கறத அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்ப பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு விளக்கேற்ற வேண்டியதுதான். நான் வந்து விளக்கேத்துறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 5:20 வந்து ஆயிடுச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவா வந்து வெள்ளிக்கிழமைனா வேலை இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு. கடகடன்னு பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து விளக்கேத்துற மாதிரி இருந்தது வெள்ளிக்கிழமை மட்டும். நிறைய பேர் நான் என்னதான் பூஜை பண்ணாலும் எனக்கு வந்து கஷ்டம் கொடுக்கறது வந்து கடவுள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு, எனக்கு வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து பெருசா நடக்க போகுதுன்னா அது வந்து சின்னதா வந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி பூஜைகள் பண்றப்ப நம்மளுக்கு வந்து அது தெரியாது, கடவுள் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு செஞ்சிருக்காருன்னு தெரியாது. நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து எனக்கு இது நடந்ததுக்கா அது நடந்ததுக்கா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே ஒரு சிலர் வந்து நான் இன்னமும் விளக்கு ஏத்திட்டு தான் இருக்கேன், எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து அவங்கவுங்க கர்ம வினையால வந்து அது நடக்கிறது வந்து தள்ளி போகலாம். அவங்களோட பாவங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கேத்த பூஜை பண்ண பண்ண வந்து கம்மியாயிட்டே வரும். கண்டிப்பா வந்து ஒரு நாள் நீங்க நினைச்சது வந்து நடக்கும். எது எதெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கடவுள் வந்து இதுல வந்து கத்துக்கிறதுக்கு ஒரு பாடத்தை வந்து கத்துக் கொடுக்குறாருன்னு நினைச்சுக்கோங்க. இப்ப ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்காக இதை வந்து நம்மளுக்கு செயல்படுத்துறாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நானுமே வந்து இப்ப என்ன ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதுக்காக தான் கடவுள் வந்து இப்படி பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த மாதிரிதான் எடுத்துப்பேன். அதனால எதையுமே மனம் தளராம செய்யுங்க, கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் நடக்கல நடக்கலன்னு சொல்றவங்களுக்காக இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்ப பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏத்திட்டு தூபம் வந்து காமிச்சிட்டு வேண்டுதலை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் மீதி வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கோலத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா அப்படியே விட்டுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் போட்டு கண்டினியூ பண்ணி மீதி வந்து முடிச்சிருவேன். நான் அந்த வீட்டுக்கு வந்த புதுசுல ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சாமி போட்டோலாம் வச்சிருக்க மாட்டேன். அங்கங்க போறப்ப பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்தந்த சிலையா இருக்கட்டும், சாமி போட்டோவா இருக்கட்டும், எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி முருகர் சிலையுமே வந்து இப்ப வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா வச்சிருக்கிற இடமே தெரியல. அவருக்கு வந்து மணப்பலகை ஒண்ணு செஞ்சு அது மேல வந்து அமர்த்தணும். அவர் வந்து சைட்ல வந்து இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா சரியா தெரியல. அதனால ஒரு மேடை மாதிரி வச்சு அதுக்கப்புறம் வச்சுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜை ரூம்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டாதான் நம்ம மனசு திருப்தியா வந்து சாமி கும்பிட முடியும். இதுதான் வந்து நான் சொல்றேன். உள்ள பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு வந்து தண்ணி ஊத்துறதுக்கு வந்துட்டேன். நிறைய பேர் வந்து துளசி மாடத்துக்கு நல்லா வர்றதுக்கு டிப்ஸ் சொல்லுங்க துளசி வர்றதுக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே வந்து வெயிலே வந்து கொஞ்சம் கூட படலை. போர்ட்டிகோல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா போர்ட்டிகோ வந்து மூடிதான் இருக்கு. அதனால அந்த சூரிய ஒளி வந்து படுறதுக்கு சான்ஸே இல்லை. எனக்குமே வந்து சரியா வரமாட்டேங்குது. கொஞ்ச நேரம் வந்து வெளியில எடுத்து வைப்பேன். அது ஒரு ஒரு நாள் வந்து எடுத்து வைக்க மாட்டேன். அதனால அப்பப்ப தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துட்டு எடுத்து வைக்கிறது இல்லை. அதுல எனக்குமே வந்து வரமாட்டேங்குது. அதுல பூச்சி வேற நிறைய வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்கு. வெயில்ல எடுத்து வச்சா நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயில்ல இருக்கிற செடி வந்து எனக்கு சூப்பரா வந்து மரம் மாதிரியே ஆயிடுச்சு அந்த மாதிரி துளசி செடி. அதனால வெயில்ல வச்சு பாருங்க. என்னோட இதுவுமே அந்த மாதிரிதான். நானுமே வந்து ஒரு 10 நாளைக்கு வெயில்ல வச்சு பாரு துளசி செடி நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். எனக்கு வந்து இந்த இடத்த விட்டு மாத்துறதுக்கு ஒரு மாதிரி விருப்பம் கிடையாது. எனக்கு இந்த இடத்துல இருந்தாதான் எனக்கு துளசி மாடம் பாக்குறதுக்கே நல்லா இருக்கும் போல தோணுது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து படிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த 2 படிக்கட்டு, அந்த படிக்கட்டுல எங்கேயாச்சும் வை, கண்டிப்பா வந்து சூரிய ஒளி படுறதுனால துளசி நல்லா வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. நானுமே ஒரு 10 நாளைக்கு வெயில்ல வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரூபா சிஸ்டர் வந்து ஸ்டார்ட் வீடியோல சொல்லியிருந்தாங்க, உங்க சாரி கலரே மேட்சிங்கா வந்து கோலம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானுமே வந்து அப்பதான் பார்த்திருந்தேன். ஐயோ ஆமா, கரெக்டா வந்து நம்மளோட சாரி கலரே வந்து நம்ம கோலம் போட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். ரூபா சிஸ்டர் நல்லா வந்து கவனிச்சிருக்கீங்க. நிறைய பேர் வந்து வாசல்ல வந்து இந்த மார்கழி மாசம் வந்து விளக்கேத்தி வைக்கலக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி ஏத்தி வைக்காதவங்க அந்த போகில இருந்து போகி, அதுக்கப்புறம் பெரும்பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல், இந்த 3 நாள் வந்து வாசல்ல விளக்கேத்தி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வழியா சிம்பிளா வந்து ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. இது கலர் அங்கங்க குடுக்கறது தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லேட் ஆயிடுது. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா 6 to 7 வந்து டைம் ஆயிடுச்சு. சுக்கிர ஓரையில வந்து தீபாராதனை காமிக்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பஞ்சகவ்ய விளக்கு வந்து 6 to 7 வந்து ஏத்தி வச்சிருந்தேன். ரூபா சிஸ்டர் வந்து ரொம்ப நாளா வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து செஞ்சு காட்டுங்கக்கான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. இங்க வந்து வெயில் வந்து சரியா காயல. ஒரு ஒரு நாள் வெயில் வந்து திறக்குது, அதுக்கப்புறம் வானம் மூடிக்குது, அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதனாலே வந்து நான் கோலத்து கூட பாத்தீங்கன்னா அரிசி மாவு வந்து அரைச்சே காய வைக்கல. ஏன்னா புளிச்சு போயிடுது வெயில் வந்து சரியா காயாதனால. காஞ்சா நல்லா வந்து காஞ்சுன்னா ஒரு 2 நாள்ல வந்து அழகா வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து செஞ்சிடலாம். சீக்கிரமா வந்து வெயில் காயட்டும், உங்களுக்கு வந்து சீக்கிரமா வந்து நான் பஞ்சகவ்ய விளக்கு வந்து எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன் சிஸ்டர். கமெண்ட்ஸ்ல வந்து நீங்களும் கேட்டுட்டே இருக்கீங்க. எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஐயோ சீக்கிரமா வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து செஞ்சு காட்ட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நித்யஸ்ரீ அவங்களோட பாட்டு வந்து போட்டு விட்டுற. வெள்ளிக்கிழமைனாலே அவங்களோட பாட்டு வந்து போட்டு விட்டுட்டாலே வீடே நல்லா மங்களகரமா இருக்கும். அதனால போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று நைட்டே வந்து கிச்சன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். காலையில வந்து கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எப்பவுமே கிச்சனுக்கு நம்ம வரோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தொட வேண்டியதை வந்து பால், சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம காலையிலே வந்து நம்ம தொடுறதா இருக்கட்டும் எல்லாம் பண்ணனா அந்த நாளே வந்து நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பரா போகும்னு சொல்லுவாங்க. அதனால வந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து பாலை தான் எடுத்து அடுப்புல வைப்பேன். பால் காயிற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சங்குப்பூ டீ போடலாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூ பறிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வாட்டி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். எல்லாம் வந்து வரவே இல்லை சரியா. இந்த டைம் தான் எடுத்துட்டு வந்து வச்சிருந்தேன். சூப்பரா வந்து வந்துருச்சு. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து அதுக்கு பந்தல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கான், சணல் போட்டு நல்லா சூப்பரா வந்துருச்சு. இப்ப பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சங்குப்பூ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பெண்களுக்கு வந்து ரொம்ப வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்கு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து அந்த நம்மளோட லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா 5 டேஸ் ப்ராப்ளம் வரும் இல்லையா, அப்ப வந்து நல்லா வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல காலையில வந்து வெறும் வயிற்றுல இந்த மாதிரி தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அந்த பூ வந்து போட்டு அந்த தண்ணியை வந்து குடிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே வந்து அந்த வயிற்று வலியெல்லாம் கேட்கும். எனக்கு வந்து நான் அந்த மாதிரி நான் சாப்பிட்டுருக்கேன், ரொம்ப சூப்பரா வந்து உடனே வந்து கேட்கும். அந்த மாதிரி அன்னைக்கு வந்து அந்த டீ போட்டு குடிக்கலான்றதுக்காக போட்டு குடிச்சிருந்தேன். அந்த மாதிரி டைம்ல வந்து போட்டு குடிப்பேன். இன்னைக்கு நம்ம நார்மலா சும்மா இருக்கிற டைம்ல வந்து காலையிலே குடிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப எதுவுமே பண்ண தேவையில்ல. தண்ணி கொதிக்க வச்சு அந்த பூ வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூ சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு 3 பூ இருந்தா சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பூ வந்து ஒரு 4 பூ பூத்திருந்து, அதனால வந்து இன்னைக்கு டீ போடலான்றதுக்காக டீ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அப்படியே வந்து இதுல நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து பிடிக்காதவங்க அதோட ஸ்மெல் வந்து பிடிக்காதவங்க நாட்டு சக்கரை போட்டுலாம், தேன் கலந்து குடிக்கலாம், இல்லை எலுமிச்சை மழை புழிஞ்சு விட்டு குடிக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. நல்லா கொதிச்சு அந்த தண்ணி வந்து கலர் மாறின பிறகு அப்படியே வந்து சர்க்கரை எதுவுமே போடல, அப்படியே தான் வந்து குடிச்சிருந்தேன். ஒண்ணுமே தெரியாது, ஒரு மாதிரி ஸ்மெல் லைட்டா அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். கடகடன்னு குடிச்சிட்டா ஒண்ணுமே தெரியாது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் இல்லாம நம்ம சங்குப்பூ நம்ம வீட்டுல இருக்கிறது இன்னொரு விதத்துல வந்து நிறைய நன்மைகள் இருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோல வந்து நான் வந்து சொல்றேன். நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு அதோட கலர் ஃபுல்லா வந்து இறங்கி பூவே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையாயிடும். இப்ப வந்து நம்ம அந்த தண்ணி பூ மட்டும் எடுத்துட்டு அப்படியே வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியதுதான். கலரே வந்து பாருங்களேன் ரொம்ப மாறிடுச்சு. ஒரு மாதிரி நல்லா அந்த ப்ளூ கலர் பூவோட கலர் வந்து நல்லா இறங்கிடுச்சு. இதே வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டா வேற ஒரு கலரா வந்து மாறிடும். அது வந்து நம்ம குடிக்கலாம். இது வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இந்த சங்குப்பூ வந்து ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி நம்ம குப்பையில அங்க எங்க பார்ப்போம், இதோட அருமை வந்து நம்மளுக்கு சரியா தெரியறது இல்ல. ஆனா இதுல வந்து மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்கு. எனக்கு வந்து சங்குப்பூ டீ போட்டுக்கிட்டேன், அவங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அடுத்தது வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து ரொம்ப எதுவுமே செய்யல. நேற்று பழைய இட்லி இருக்கு, அதை வந்து உப்புமா செய்ய போறேன். சவுச்சவ் இருக்கு, அதை வந்து கூட்டு பண்ணிட்டு கொஞ்சமா வத்தல் வறுக்க போறேன். வேற எதுவும் உருளைக்கிழங்கு இருந்தா உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருவோம். உருளைக்கிழங்கு இல்லைன்றதால வத்தல் வந்து வறுக்க போறேன். எது செஞ்சாலும் எனக்கு வந்து உருளைக்கிழங்கு இருந்துட்டா அது வந்து பொரிச்சு வச்சிரும். பசங்களுமே அதான் சாப்பிடுவாங்க, எனக்குமே வந்து அதான் பிடிக்கும். அதெல்லாம் செஞ்சிருவேன். இன்னைக்கு வந்து இட்லி தான் இருந்தது, அதை உப்புமா செய்ய போறேன். எப்பவுமே இட்லி உப்புமா செய்யறதுக்கு வந்து இட்லியை வந்து எடுத்துட்டு தண்ணியில வந்து நல்லா முக்கி எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டா நல்லா இட்லி உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியா சூப்பரா இருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்லா அந்த அடைக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, கட்டி கட்டியாவும் இருக்காது இட்லி. நான் அந்த மாதிரி தான் வந்து இட்லியை போட்டு அந்த தண்ணியில போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டா எந்த மாதிரி நல்லா பல பலன்னு உதிருது பாருங்க. இந்த அளவுக்கு இட்லி உப்புமா நல்லா உதிரி உதிரியா இருக்கும். அந்த கட்டி கட்டியா இட்லி இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கே வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதனாலதான் நான் இட்லியை வந்து தண்ணியில கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து நல்லா அழகா வந்து உதிரி உதிரியா எடுத்து வைப்பேன். நிறைய பேர் பொங்கல் கிளீனிங் வீடியோ போடலையாக்கா, பொங்கலுக்கு கிளீன் பண்ணலையான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆயுத பூஜைக்கு தான் எல்லாத்தையும் கிச்சனே வந்து ஃபுல்லா தலைகீழ மாத்தி எல்லாமே கிளீன் பண்ண, அதனால எந்த அளவுக்கு டஸ்ட் எதுவுமே கிடையாது, கிளீனா தான் இருக்கு. அது இல்லாம இப்ப வந்து கன்னி பூஜை வீட்டுல வச்சிருந்தேன் இல்லையா, அப்பதான் வந்து வீட்டெல்லாம் வந்து கிளீன் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு கிளீன் பண்ணிட்டு கன்னி பூஜை முடிஞ்ச மறுநாள் வந்து கிளீன் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த கற்பூரம்லாம் ஏத்துனாங்க, அதால வீடு ஃபுல்லா வந்து அந்த அந்த ஒரு மாதிரி கருப்பு கருப்பா வந்து அடைஞ்சிருச்சு. அதனால மறுநாளுமே வந்து கிளீன் பண்ணியிருந்தேன். அதனால வீடு வந்து கிளீனா தான் இருக்கு. இந்த டப்பா தான் ஒரு பாட்டில் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக்கா இருக்கிற மாதிரி இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு கழுவணும். மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து கிளீன் பண்ற அளவுக்கு எதுவும் இல்லை, ஓரளவுக்கு தான் குப்பையா இருந்தது. அதுவுமே வந்து சிம்பிளா தான் இருந்தது, ஓரளவுக்கு கிளீன் பண்ணிட்டேன். அந்த பாட்டில் கழுவுற வேலை தான் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து அந்த கிளீனிங் வீடியோ வரும். லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி பசங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். சவு சவு கூட்டுமே ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு பசங்களுக்கு வந்து வத்தல் மட்டும் தான் இருந்தது, அதை மட்டும் வறுத்து, வத்தலுக்கும் சவு சவு கூட்டுக்குமே செட் ஆகாது, வேற எதுவும் இல்லைன்றதுனால வத்தல் தான் வறுத்து வச்சிருந்தேன். கூடவே வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சிருக்கேன், அதை தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் கூட்டுக்குன்றதுனால. பசங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிட்டேன். ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து வெளியில வந்து நிறைய பூ பூத்து இருந்தது. இப்பெல்லாம் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை பண்றப்ப பூ வந்து மலர்றது கிடையாது. அப்ப போய் எங்க பூ பறிக்கிறது, நல்லா மலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பூ வச்சு பண்ணிக்கிறது. காலையில வந்து விடிஞ்ச பிறகுதான் பூத்த பிறகுதான் பூ பறிக்கிறது. இந்த டைம் பாத்தீங்கன்னா நிறைய செம்பருத்தி பூ வந்து நிறைய பூத்து இருந்தது. அதை தான் சரி பறிக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சிருந்தேன். ரோஸுமே வந்து 7 days ரோஸ்ன்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். ஒரு 2 வாரம் ஆகுது. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய மொட்டு வந்து பூ வந்து நல்லா பூத்து இருந்தது. அந்த கலரே வந்து நல்லா பிங்க் கலர்லயே ஒரு டார்க் பிங்க் மாதிரி நல்லா சூப்பரா இருந்தது. எனக்கு வந்து 7 days rose வந்து நிறைய பூக்கணும்னு சொல்லிட்டு வாங்கியாந்து வச்சிருக்கேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. காக்காட்டாமே வந்து நிறைய வந்து பூத்திருந்தது. இப்ப வந்து மழை பெஞ்சிருந்தது இல்லையா, அதனால நிறைய வந்து அரும்பு வச்சு நிறைய வந்து பூ பூத்திருந்தது. இன்னொரு செடியுமே இருந்தது. எலி வந்து அழகா வந்து கட் பண்ணி போட்டுருச்சு. பூலாம் வந்து பூத்து இருந்தது, கட் பண்ணி போட்டுடுது. இந்த மாதிரிதான் ரோஸ் செடிலாம் வந்து அழகா கத்திரிக்கோளால கட் பண்ண மாதிரி கட் பண்ணி போட்டுடுது. என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னைக்கு பூ வந்து இவ்வளவு பூத்து இருந்தது. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு 2 பர்த்டே விஷஸ் தான் பார்க்க போறோம். அது வந்து பர்த்டே வந்து அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகுதான் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வாரம் தானே இன்னைக்கு விஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன். உமையாள் சிஸ்டருக்கு வந்து ஜனவரி 8 வந்து எனக்கு பர்த்டே இன்னைக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் வீடியோ வந்து விஷ் பண்ணிருப்பேன். அன்னைக்கு தான் வந்து என்கிட்ட சொன்னதால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிருக்கேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்ததா சுகப்பிரியா சிஸ்டர் வந்து இந்த வாரம் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். ரொம்ப ஹாப்பியா, எப்பவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.